அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு இந்த உலகத்தில் வந்து பாவம் மன்னிப்பை உலகத்துக்கு கொடுக்க வந்தார். அப்படின்னா பாவத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் எங்கே போக முடியாது? தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாதுன்றதுனால தான் ஆண்டவர் வந்து தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி இந்த பாவ மன்னிப்பை இங்கே வாங்கிக்கோன்ற அளவுக்கு ஒரு வேலையை செய்கிறார் என்றால், நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் பாவம் மன்னிக்கப்பட்டா என்ன, மன்னிக்கப்படலாம் என்ன அப்படின்னு அவர் விட்டுருக்கலாம் இல்லையா? இருந்துட்டு போட்டுப்பா, எல்லாருக்குள்ள இருக்கிற ஒரு சுபாவம் தானேன்னு விட்டுட்டு போயிருக்கலாம் இல்லையா? பாவ காரியங்களை குறித்து தேவன் என்ன செய்கிறார் என்றால், அந்த மனுக்குலம் ஆக்கினை அடையக்கூடாது, தண்டனை வாங்கக்கூடாது, நித்திய அழிவுக்குள்ள போயிடக்கூடாது. ஏனென்றால் நியாய தீர்ப்பு என்பது நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எழுதப்பட்டிருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிறணும். நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நியாய தீர்ப்பு என்பது ஒன்று எழுதப்பட்டிருக்குது. ஒரு மனுக்குலத்துக்கு பிறப்பு, அடுத்து மரித்து, அடுத்து அவன் என்ன செய்யப்படுகிறான், நியாய தீர்ப்பு அடைய வேண்டியது இருக்குது என்பது எழுதப்பட்டிருக்கு.